நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம். சார், பீகாரில் எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. எஸ்ஐஆர் மேற்கு வங்கத்தில் நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னாலேயே அங்கே இருக்கக்கூடிய ஏழு புள்ளி ஆறு கோடி வாக்காளர்களில் கிட்டத்தட்ட மூணு புள்ளி அறுபத்தி நான்கு கோடி வாக்காளர்களை அதிரடியாக நீக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு சதவீதம் இன்னும் ரெண்டு மாவட்டங்களில் அவங்க கணக்கெடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
நான் தான் சொல்கிறேனுங்களே, இந்தியாவில் தேர்தல் ஆணையங்கிறது ஒரு பாஜகவினுடைய கூட்டணியில் இருக்குது.
ம் ம்
அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகணும், நீதிமன்றத்துக்கு தான் போயாகணும்.
ம்
அது கவாய் இருக்கிறதுக்குள்ளார இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு பார்க்கத்த பார்த்தா தான் உண்டு.
ம்
அடுத்த அப்படி வர ஜட்ஜி என்ன இருப்பாருன்னு நமக்கு தெரியாது.
ம் ம்
பாஜக சர்வைவ் ஆகிறதே நான் திருப்பி திருப்பி கீரல் விழுந்த பிளேட்டு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம், சில நீதிப சில நீதிபதிகள், இவங்களை வச்சு தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு வேணுங்கிறவங்கள நீதிபதிகளாக போடுறாங்க. விசாரணை கமிஷனு கூட யாரையெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா? எந்த மாதிரி ஆட்களையெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்த ஓப்பனாக அவங்க வந்துட்டாங்க.
ம் ம்
உயிரை கொடுத்தாது இந்த எதை எதையாவது கா சாமதான பேத தண்டத்தை பயன்படுத்தி ஆட்சியில் கண்டினியூ பண்ணுறதுங்கிற முடிவுக்கு வந்து வந்துட்டாங்க.
ம் ம்
பல விஷயங்கள் அவங்க அடிபட்டிருக்காங்க. அந்த அடிபட்ட புலியாக தான் அவங்க இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா பகல்காம் தா தீவிரவாத தாக்குதல் அவங்களுக்கு மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் லெவல் அடி வாங்கிட்டாங்க.
ம் ம்
இந்தியாவே ஒரு ஆட்டம் காட்டிடுச்சு. திரும்பி திரும்பி பேசுகிறாரு, ஆப்ரேஷன் சிந்தூர்னு இந்த ஒன்றியாளாக கத்திக்கிட்டு இருக்காரு. பாகிஸ்தான் சட்டம் கூட பண்ண மாட்டேங்குது. இப்போ உலக நாடுகள் பூரா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆக பீகார் எலெக்ஷனுக்கு அந்த இருபத்தஞ்சி பேர் இறந்தது வந்து பீகார் எலெக்ஷனுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கல. ஆக பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. அவ்வளோ பெரிய தாக்குதல் இதெல்லாம் உலக பெரிய அளவில் எதிர்பார்த்தாங்க. கடைசியில் மோடிக்கு அகேன்ஸ்டாக போயிடுச்சு. புல்வாமா தாக்குதலில் வந்து அவங்களுக்கு கிடைச்ச லாபம் பகல்காம் இதில் நடக்கலை.
கிடைக்கல.
அதனால் அந்த அதே வேக அந்த சூடு களையிறதுக்குள்ளார தமிழ்நாட்டில் ஒரு தாக்குதல் முடிஞ்சு போச்சு.
இங்கே கரூரை சொல்லு.
கரூரை வச்சுக்கிட்டு இது அந்த அளவுக்கு போய் போயிட்டுருக்குறாங்க. இதெல்லாம் சரியாப்பட்டு வர்ற என்னதான் பார்த்தாங்க. ஓட்டர் லிஸ்டே கை வச்சிரு, அவ்வளோதான். காந்தராஜ் அவன் யார்? அவன் பாஜகவுக்கு எதிர்த்து ஓட்டு போடுவான். அவனுக்கு ஓட்டு இருந்தால் தானே போய் எடுத்து போட்டுவான். ஓட்டில் பேர் எடுத்துரு, அவ்வளோதான். இவன் எப்படி ஜெயிக்கலான்ற முடிவுக்கு அவங்க போயிட்டாங்க.
இப்போ அங்கே ஒரு பூஜா விழா நடந்திருக்கு. அதில் பங்கேற்ற பாஜகவினுடைய வெஸ்ட் பெங்கால் மாநில தலைவர் சுவேந்து அதிகாரி என்ன பேசியிருக்கிறாருன்னா, யாரெல்லாம் இறந்து போனாங்க, யாரெல்லாம் புலம்பெயர்ந்து போயிருக்கிறாங்க, இந்த பட்டியலெல்லாம் எடுங்க, எஸ்ஐஆர் வரும்போது நம்ம சரியாக அதை வந்து ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாரு. அழைப்பு விடுத்திருக்கிறார் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட பிஜேபி தலைவர்களுக்கு. அப்போது ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் இந்த எஸ்ஐஆரை இது பண்ணுது, இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி அவர்களுக்கு தேவையான ஆட்களை வந்து சேர்க்கிறது இல்லது நீக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை அவங்களே இறங்கி வந்து பண்றாங்களா? இப்படிப்பட்ட ஒரு சந்தேகங்கள் இருக்கு.
அது நீங்கள் மறுபடியும் அதே தான் நீங்கள் பேசுறதுல தப்பே இருக்குது.
ம்
தேர்தல் ஆணையம் வேற, பாஜக வேறன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ரெண்டும் ஒன்று தாங்க.
ம் ம்
மற்ற கட்சியெல்லாம் வந்து அரசியல் கட்சிகளோட கூட்டணி வைக்கிது, காங்கிரஸ் எல்லாம். பாஜக தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருக்குது. அப்புறம் அந்த கூட்டணியில் இருக்கிறவங்களை ஜெயிக்கிறது வைக்கிறது தான் ஞானேஷ்குமாருடைய வேலை. ஞானேஷ்குமாரை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, மோடியினுடைய தா சொந்த தாய் மாமா மகங்கிறாங்க.
ஆ
அப்புறம் மாமனுக்கு ஹெல்ப் பண்ணாமல் அவர் என்ன பண்ணுவார்? இப்போ சொந்தத்தையே சொந்தக்காரர்களே வேலைக்கு வைக்க மாட்டார்கள் இங்கே இருக்கிற நம்ம ஊரில் லோக்கல் சங்கிங்க கத்துறானுங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? சொந்த தாய் மாமா மகங்கிறாங்க. அப்புறம் அவர் அதுக்கு தான் இப்போ அதுக்கு முன்னேற்பாடாக என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரெண்டு நாளாக வந்து புது டெல்லியில் வந்து ஒரு கூட்டம் நடக்குது. தே மாநில தே தேர்தல் ஆணையர்கள்லாம் வச்சு ஒரு ஒரு கூட்டம் போடுறாரு.
ஆமாம். ம்
என்னத்துக்கு போடுறாரு? எப்படி எப்படி எல்லாம் வாக்காளர் பட்டியலை இது பண்ணலாங்கிறத அவங்க கைடன்ஸ் கொடுக்க போகிறாரு. அமித்ஷா என்ன ஐடியா கொடுக்குறாரு அதை செய்ய போகிறாரு. தேர்தலுங்கிறது நம்ம ஊரை பொறுத்தவரை ஒரு வேடிக்கை, ஒரு ஃபார்ஸ், ஒரு பொய்.
ம் ம்
ஜனநாயக நாடுன்னு காட்டுறதுக்கு, உலகத்தை ஏமாத்துறதுக்காக நடத்துகிற ஒரு விஷயம் அது. இங்கே தேர்தல் ஆணையம்னு ஒன்று கிடையாது. பாஜகவுடைய கிளைக்கழகமாக தான் அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே நீங்கள் வந்து தேர்தல் நடத்தி வெற்றி பெறுவன்றதெல்லாம் அவ்வளோ சுலபம் கிடையாது, நடக்கிறது கஷ்டம்.
இல்லை, எஸ்ஐஆர் மேற்கு வங்கத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் போது ஆயுதம் தாங்கிய மத்திய படையினர் வந்து இறக்கப்படுவாங்க, யாராவது அசம்பாவிதம் செஞ்சால் சுட்டு வீழ்த்தப்படுவாங்க அப்படிங்கிறத வந்து மத்திய அமைச்சர் ஒருத்தர் நேரடியாக பேசுகிறாரு.
அதான் பயமுறுத்தல். அதான் என்ன எல்லாம் வருதுங்க.
எப்படி சார் அது?
அது ஜனநாயகத்துக்கு ஆபத்து வந்துருச்சு. எல்லாம் சர்வாதிகாரிகள் பூரா அப்படித்தானே பண்ணுவாங்க.
ம்
சர்வாதிகாரம் அப்படித்தானே நடக்கும். அது ரஷ்யாவில் வந்து ஸ்டாலின் ஆட்சியில் இருந்தபோது, ஸ்டாலின்னா ரஷ்யா ஸ்டாலின் சொல்கிறேன், அவர் ஆட்சியில் இருந்தபோது தேர்தல் நடத்த கணக்காட்டுவாங்க.
ம் ம் ம்
கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தோழர் ஸ்டாலின் போட்டியிடுகிறார், எதிர்கட்சி சார்பில் தோழர் ஸ்டாலின் போட்டியிடுகிறார்.
ம்
எப்படி? அவரே தான் எல்லா வேட்பாளரும்.
இல்லை, எதிர்த்து நிற்க மாட்டாங்க அப்படிங்கிறது.
நின்னவனும் தீர்த்து போடுவாங்க.
ஆ
எதிர்த்து நிற்பவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவார்கள், அவ்வளோதான். தோற்கடிக்கப்படுவார்கள், சுட்டுக் கொல்லப்படுவார்கள். இப்போ விஜய் தானே சொன்னார், அதை அந்த அதை அந்த குரலை தான் ஒழிச்சார். தவெக சார்பில் வேட்பாளர்களை அறிவிக்கிறேன், தூத்துக்குடியில் விஜய், மதுரையில் விஜய், அப்படியே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய்.
விஜய்.
அதே மாதிரி தான் இந்தியாவில் நடக்கிற தொகு தேர்தலில் வந்து எல்லா இடத்துலையும் பா தேர்தல் ஆணையத்தை பா பாஜக நிற்கும் போது தேர்தல் ஆணையம் அவங்கள அவங்கள தான் வெற்றி டிக்ளேர் பண்ண போகுது. அதுக்கான ஏற்பாடுகள் தான் இதெல்லாம். வாக்காளர் பட்டியலே என் பேர் இல்லைன்னா நான் என்னங்க பண்ண முடியும்? நான் எப்படி எடுத்து ஓட்டு போட முடியும்? முதல்ல வந்து வாக்கு எந்திரத்தை பயன்படுத்தினாங்க, அதை கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமாம். ம்
ஒருவேளை அது அந்த நேரத்தில் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா வம்பா போயிடும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தாங்க. ஓட்டு போட வந்தால் தானே நீ எடுத்து ஓட்டு போடுவ, உனக்கு டிஸ்குவாலிஃபை பண்ணிடுறோம் உன்னை, அவ்வளோதான், முடிஞ்சு போகுது.
இல்லை, திட்டமிட்டே இஸ்லாமியர்கள் பிஜேபி அல்லாத மாற்று கட்சிகளுக்கு ஓட்டு போடக்கூடியவங்க, இவங்களை எல்லாம் அந்த பட்டியலேருந்து தூக்கணும் அப்படிங்கிறது.
அதை தான் பண்ணுறாங்க. அதுக்கு தான் இந்த கூட்டமே, அதுக்கு தான். ஏற்கனவே கர்நாடகாவில் வெள்ளோட்டம் விட்டு பார்த்துருக்காங்க.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ஜெயிச்சிட்டாங்கங்கிறது வேறு விஷயம்.
ம்.
இப்போ வந்து பீகார் எலெக்ஷனில் வந்து அவங்கள அவங்க கதை கந்தலாயிடுச்சுன்னு தானே சொல்கிறாங்க. வர்றதே கஷ்டங்கிறாங்க. பட் இருந்தாலும் தேர்தல் ஆணையம் கையில் இருக்குது, நம்ம வந்துருவோங்கிற நம்பிக்கையில் தானே பேசுகிறாரு. இப்போ இங்கே வந்து ஒரு அமித்ஷா என்ன பேசினார்? என்டிஏ கூட்டணி வலுவாக இருக்கிறதுன்னாரு. கூட்டணியில் யாருங்க இருக்காங்கன்னு கேட்டாக்க தெரியல அவருக்கு. என்டிஏ கூட்டணியில் யார் இருக்கிறா தமிழ்நாட்டில்? அப்புறம் கேட்டால் வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை,
நயினாரா?
சீமான், சசி, இவங்கெல்லாம் செங்கோட்டை, இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களாம் வேறு கட்சியா? அதான் என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில், அதான் ஜெயிக்க போகுது. இந்தியாவில் ஜனநாயகம் இல்லை, அவ்வளோதான். தேர்தல் ஜனநாயகம் போயிடுச்சு. அதனால் அதை பற்றி பேசுறதுல அர்த்தம் இல்லை.
இல்லை, இதில் இப்போ கர்நாடகத்தில் ஆலந்தூர் தொகு ஆலந்தூர் தொகுதியில் வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி பதினெட்டு வாக்குகள். இப்போ அங்கே ஒரு எஸ்ஐடி போட்டு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு அதை வந்து சம்மந்தப்பட்ட நபர்களை வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாக்காளர் நீக்கத்துக்கு எண்பது ரூபா வச்சு கொடுத்துருக்குறாங்க. மூணு லட்சத்திற்கு அதிகமான ரூபாய் வந்து இதற்காக செலவழிக்கப்பட்டிருக்கு. ஒரு தொழிற்சாலை மாதிரியே வந்து ஒரு சென்டர் ஆரம்பித்து இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது கர்நாடகத்தை பொறுத்த அளவில் காங்கிரஸ் ஆளக்கூடியது, நாடு முழுவதும் இப்படி செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுதில்லை சார்.
அந்த நாடு முழுவதும் அவங்க பண்ணுறாங்க. அதனால தான் அந்த தேர்தல் ஆணையர்கள்லாம் கூப்பிட்டு அவர் டெல்லியில் என்ன பேசிருவார், நாடு முழுவதும் இதை பண்ணுங்கிறது தான் இது. அடுத்தது தமிழ்நாட்டுக்கு வர போகிறாங்க.
ம். ம். ம்.
அவங்க மொதல் மாதிரி வந்து சில இடங்களில் வந்து தேர்தல் தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததுக்காக தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இதில் எல்லாம் வந்து அவங்க தோப்பாங்க பாஜக.
ம்.
ஏன்னா தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததுன்னு காட்டுறதுக்காக.
ம். ம்.
ஆ ஏன்னா நீங்கள் கேட்பீங்கல்ல, அப்படி இருந்தால் தமிழ்நாட்டில் எப்படி திமுக ஜெயித்தது, கேரளாவில் எப்படி கம்யூனிஸ்டுகள் ஜெயித்தார்கள்னா கேட்பீங்க.
ம். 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 ம்.
அப்போ தே அங்கே மாத்திரம் தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததா? அங்கே அங்கே நாங்கள் தோக்கலையா? தேர்தல் ஆணையத்தை நேர்மை நேர்மையான காட்டுறதுக்காக இந்த மூணு இடங்கள் நாலு இடங்கள்ல அவங்க தோத்தாங்க. இப்போ அது இல்லை. இப்போ அவங்களுக்கு அந்த அந்த வம்பே வேணாம் அப்படியெல்லாம் விட்டு தான் உத்தரப்பிரதேசத்தில் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம்னு நம்பி ஏமாந்து போயிட்டாங்க. தான் சொந்த கட்சிக்காரரை காலை வாரி விட்டாங்க. கடைசியில் மைனாரிட்டி அரசாங்கமாக மாறி போவாங்க.
ம்.
அந்த ஆபத்துக்கு இனிமேல் அவங்க போக மாட்டாங்க.
ம்.
அந்த அந்த ரிஸ்க்கை அவங்க எடுக்க மாட்டாங்க.
ம்.
இது எழுபத்தஞ்சு வயசு ஆகி போச்சுங்க அவருக்கு.
ம்.
பதவி விட்டு இறங்கலையே அவர். அத்வானியெல்லாம் கிடச்சபடி ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்க உடம்பு துரத்துன அந்த ஆள் இவர் தான் நடத்த, மோடி தான் அதை பண்ணவர்.
ம்.
மோடி அமித்ஷாவும் தான் பண்ணாங்க. இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அமித்ஷாவுக்கு வயசு இருக்குது, இவர் இன்னும் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. எப்படி இருக்காரு?
ஆக அங்கேயே வளைச்சிட்டாங்க. ஆர்எஸ்எஸ் கிட்டே இறங்கி போயிட்டாங்க. ஆர்எஸ்எஸ் ஒருவேளை இவர் வந்து இறக்கி விட்டு எதாவது பண்ணா தான் உண்டு. ஆர்எஸ்எஸ் இவர் இறக்குனாலும் இன்னும் இதை விட ஆபத்தான மோடி என்ன பண்ணுவாருன்னு உலகத்துக்கே தெரியும். இப்போ புதுசாக ஒரு ஆளை கொண்டாங்கன்னா அவரை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்.
ம்.
அதனால் மோடி கண்டினியூ ஆகுறதுன்னு ஆகுனாக்கா அவருடைய டாக்டிக்ஸ் நமக்கு என்னன்னு தெரியும்.
அவங்களுக்கு பாதுகாப்பா?
பச்சை குழந்தை கூட தெரியும், இதுக்கு மேலே அவர் போக மாட்டாருன்னு தெரியும்.
ம்.
அவருக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு தான், அதை வச்சு நம்ம முறியடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மோடி கண்டினியூ ஆனாக்கா எதிர்கட்சிகள் ஒன்றா சேர்ந்து எதாவது பண்ணாதான் உண்டு. நீதிமன்றத்தை நாடுறதுக்கு கூட கவாய் போன்ற நீதிபதிகள் இருக்கிறதுக்குள்ளார பண்ணிக்கிட்டால் தான் நல்லது.
ம்.
இல்லாட்டி போனால் அங்கேயும் கஷ்டம்.
இப்போ ஓட்சோரி விஷயத்தை வந்து ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படுத்தினார், ஆதாரங்களை வெளியிட்டார். இந்த விஷயத்துல பாஜகவை தாண்டி மற்ற எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இதற்கு எதிராக குரல் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக வந்து பார்க்க தோணுதா சார்? ஏன்னா பீகாரில் இவ்வளோ பெரிய அநியாயம் இப்போ நடந்துட்டு இருக்கு. நாற்பத்தேழு லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. அது உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. அதற்கு என்ன பதில்னு இல்லை. அவங்க வந்து நியாயமாக செயல்படுவாங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுது. தொடர்ந்து வந்து முறைகேடுகளை வந்து வெளிப்படுத்திட்டே இருக்கிறாங்க. நீதிமன்றம் என்னன்னு கேட்கல. இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகள் எல்லாம் அவங்க வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கறது சார்? எதிர்கட்சிகளுடைய செயல்பாடு சரியில்லை அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா சார்?
சில சமயங்களில் என்ன பண்ணணும்னா, கம்யூனிஸ்டுகள் ஒரு வேலை பண்ணாங்க.
ம்.
இந்திரா காந்தியை அழிக்கவே முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது.
ம்.
கம்யூனிஸ்டுக்கு இந்த நாட்டில் வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச உடனே கம்யூனிஸ்டுகள் தான் பெருசாக வளருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க.
ம். ம்.
காங்கிரஸ் விட, ஏன்னா ஏழை மக்கள் நிறைந்த நாடு, கம்யூனிசம் வளருவதற்கான எல்லா அடிப்படை காரணங்களும் இங்கே இருந்தது.
ம். ம்.
ஏழை ஏழையாக இருக்கிறான், பணக்காரன் பணக்காரனாக இருக்கிறான்.
ம்.
அந்த அந்த ஆண்டான் அடிமை இது வந்து ரொம்ப அதிகமாக இருந்தனால இந்தியா ஒரு கம்யூனிசம் நாடாக தான் மாறும்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க.
ம். ம்.
கம்யூனிசம் வளரவே இல்லை.
ம்.
என்ன பண்ணாங்க தெரியுமா?
ம்.
கம்யூனிசமே வந்து வர்க்க பேதம் ஒழிந்தால்தான் பொருளாதார சமத்துவம் வருங்கிறது தான் கம்யூனிஸ்டருடைய அடிப்படை லட்சியம்.
ஆமாம், அடிப்படை.
வர்க்க பேதம்னாக்கா ஜா உயர் ஜாதி கீழ் ஜாதியை ஒழிக்கணும்,
இல்லை, பொருளாதார மேம்பாடு குறைபாடு இல்லை.
அப்போ தான் பொருளாதார மேம்பாடு வரும் அப்படின்னு வைக்கும்போது இந்தியாவில் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் யாரெல்லாம் வந்தாங்க தெரியுங்களா? சங்கரன் நம்பூதிரிப்பாடு, ஏஎஸ்கே ஐயங்கார், ஜோதி பாசு, என்ன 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 பட்டாச்சாரியா, எல்லாம் ஜாதி பேர், எல்லாம் ஐயங்காருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிராமணர்கள் உள்ள பூந்துட்டாங்க. கம்யூனிசம் இங்கே பார்த்தாங்க, ஓ இது அவனுங்களுக்கு தான் போகுது, இது இங்கே கம்யூனிஸ்ட் அதை பயன்படுத்தி இங்கே திராவிட இயக்கங்களை பெருசாக வளர்ந்தது.
ம். ம்.
அவங்கள ஒழிப்பேன், பண்ணையார்களை ஒழிப்பேன்னு சொல்லி இவங்க உள்ளே வந்தாங்க. கம்யூனிஸ்டுகள் பேசுறது வந்து இவங்க பேசுறது தான் இவங்க எடுபட்டாங்க. வர்க்க பேதத்தை ஒழிப்போன்னு இவங்க பேசுறது தான் இவங்க எடுபட்டாங்க. அதனால் இங்கே கம்யூனிசம் வளராமையே போயிடுச்சு.
ம். ம்.
சுதந்திரம் அடைஞ்சது பூரா இங்கே ரஷ்யா கிட்ட தான் ரொம்ப நம்ம நெருங்கி இருந்தோம். நேரு வந்து தன்னை ஒரு பெரிய கம்யூனிஸ்ட் மாதிரியே காட்டிக்கிட்டார்.
ம். ம்.
அப்போ தான் ராஜாஜி வந்து கம்யூனிஸ்டுகளை ஒழிக்கிறதுல ராஜாஜியினுடைய பங்கு மிகப்பெரியது.
ம். ம்.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உழவனுக்கு அறுபது, நில சுவாந்தாருக்கு வந்து நாற்பது அப்படின்னாரு. அவ்வளோதானே நீ சொல்கிற, அதை நானே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உழவனுக்கு அறுபது நாற்பதுன்னு சொல்லி காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டுட்டாரு. கம்யூனிஸ்டுகளுக்கு இருந்த ஒரே பிடிப்பு அதுவும் போயிடுச்சு. அதுதான் கம்யூனிஸ்டுகள் அழிஞ்சாங்க.
ம். ம்.
அந்த டைமில் வந்து ரஷ்யா பார்த்துச்சு. ரஷ்யா வந்து தனக்கு ஆதரவாக இருந்தது. இந்தியா வந்து முழுக்க முழுக்க ரஷ்யா பக்கம் நேரு காலத்தில் இருந்தது.
ம்.
கம்யூனிஸ்டுகள் இங்கே வளரவே இல்லை.
ம். ம்.
கம்யூனிஸ்டுகளை எப்படிடா வளர்த்துறதுன்னு பார்க்கும்போது ரஷ்யா ஒரு ப ஒரு தியரி ஒன்று சொன்னாங்க. காங்கிரஸில் போய் சேர்ந்துருந்தாங்க
சரி.
கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்களை எல்லாம் காங்கிரஸில் போய் ஐக்கியம் ஆகிடுனாங்க. அப்படி தான் மோகன் மோகன் குமார மங்கலம், பாலதண்டாயுதம், இது இது மாதிரி பெரிய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பூரா காங்கிரஸில் ஜாயின் பண்ணாங்க.
ம்.
காங்கிரஸை ஜாயின் பண்ணி அதை கம்யூனிஸ்டுக்கு மாற்றினாங்க.
ஆனால் அப்படி மாறலையே.
மாறலை.
ம்.
இந்திரா காந்தி வந்து ப பல மந்திரிகளுக்கு அமைச்சரவையை மாற்றுறாங்க, இலாக்காவை மாற்றுறாங்க. மோகன்குமார் மங்கலத்தை வந்து அவங்கள தொட முடியலையே, மாஸ்கோ அவரை தொடக்கூடாதுன்ட்டார்.
ம். ஆ.
கேட்டுக்கிட்டு தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு கம்யூ அது உள்ள ஊடுருவிட்டாங்க. ஆனால் இந்திரா காந்தி சாமர்த்தியமாக அதை காலி பண்ணாங்க.
கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ் புகுந்த மாதிரி.
அதே போகும் நம்ம அதே மாதிரி தான் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இவங்க தான் வருவாங்கன்னாக்கா அதை நீர்த்து போகிறதுக்கு நாம உள்ளே பூந்துட வேண்டியது தான்.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த ஸ்டாலின் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சா என்ன தப்பு? உள்ளே பூந்து நீ போ விளையாடு. இப்போ ஜெயலலிதாங்கிற ஒரு பாப்பாத்தி வந்து ஆட்சியில் உக்காந்தாங்க. பார்ப்பனர்களால் உள்ள நுழைய முடியலையே.
ம்.
சசிகலாங்கிற ஒரு கேடையை நின்றுடுச்சு இல்லை, சோவால உள்ள நுழைய முடியலையே.
ம்.
எவ்வளவோ சூது வாது பண்ணி சசிகலா வெளியே அமிச்சு உடனே சாராயங்காய்ச்சற தொழிற்சாலையில் போய் உக்காந்துக்கிட்டார்ல.
ம்.
எங்கே வசூல் ஜாஸ்தி இருக்குதோ அங்கே தானே போய் உட்காந்தார்.
ஆ.
ஆறு மாதம் தானே விட்டாங்க, அந்த மாதிரி இருந்தது. ஓ, இவங்கள விட்டா நம்ம ஜாதிக்காரன் விட்டா இவன் நமக்கு அதை விட ஆபத்தா போடுவோம் துரத்தி விட்டு சசிகலா வந்துருச்சு.
ம்.
சசிகலா இருந்தவர்களும் அவங்களால உள்ள நுழைய முடியல. என்னென்னவோ க கதையெல்லாம் கட்டி பார்த்தாங்க.
ம். ம்.
அது மாதிரி திராவிட இயக்கங்கள் இந்த பாஜக கூட உள்ள நுழைஞ்சு அவங்கள உள்ள விடாமல் தடுக்கிற வேலையை பண்ணால் ஒழிய இவங்களை கட்டுப்படுத்துறது கஷ்டம்.
ஆனால் ஆர்எஸ்எஸ்னுடைய அச்சுறுத்தல் தானே எல்லா இடத்துலையும் இருக்குது சார்.
ஆர்எஸ்எஸ்ஸை நிறுத்த முடியுங்க.
ஆர்எஸ்எஸ் புகுந்து போகக்கூடிய இடம், பாஜக வந்து யாரு கூட கூட்டணி வைக்கிறாங்களோ எல்லாத்தையும் அழிச்சு தன்னுடைய சாயலாகவே மாத்திருந்தேன்.
இது ஒரு ஒரு வரலாற்று உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. திருஞான சம்பந்த காலத்திலிருந்து இது நடக்குது. இன்னைக்கு வரல அவங்களால ஜெயிக்க முடியல, சனாதனத்தால் ஜெயிக்க முடியல. தீபாவளி கொண்டாடுறீங்க, வர்த்தமான மகாவீரர் இறந்த நாள், உங்களால் ஒன்றும் பண்ண முடியல. நாராயண சத்தம் இத்தாங்கிறீங்க. ஆயிரம் இருந்தாலும் தீபாவளி சமணர்களுடைய பண்டிகை கொண்டாடி தானே தள்ளுறீங்க.
ஆமாம்.
நீ தானே கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு நீ தானே போய் முதல்ல நிற்கிற.
விநாயகர், ஐராவதம், பௌத்த மதத்தினுடைய புனித சின்னம், முழு முதற் கடவுளை நீ தான் ஏற்றுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க. நீ ஒன்றும் பண்ண முடியலையே. ஓ முழு முதற் கடவுள் பிரம்மா எங்கே காணுமே? கோயில் கூட இல்லையே. ஒரு பூஜை புனஸ்காரம் ஒரு பண்டிகை கிடையாது. உன் மதத்தையே கை விட வேண்டியதாக போயிடுச்சு. இல்லை
ஆனால் எல்லாத்துலேருந்தும் நல்ல விஷயங்களை எடுத்து அதை அழிக்கக்கூடிய வேலை தானே செய்து அரசு.
என்ன பண்ண முடிஞ்சது? இன்னைக்கு சா பண்டிகை நீங்கள் அதை தான் கொண்டாடுறீங்க. இப்போ இப்போ வைகுண்ட ஏகாதசி இருக்குது, சிவராத்திரி இருக்குதுங்க, பிரம்மராத்திரின்னு ஒன்று இல்லையே.
ம் ம்
பிரம்மன் தானே முழு முதற் கடவுள். உன் ஜா உன் க மதத்துக்கு என்ன பேர்? பிராமண மதம் தானே. பிரம்மாவுடைய தலையிலிருந்து பிறந்தவங்க அந்த பிரம்மனுடைய பேரை தானே வச்சுக்கிட்டு நீ ஆ பிரம்மனுடைய தலையிலிருந்து பிறந்தவன் நான் பிராமணன்னு. பிரம்மனுக்கு கோயிலே இல்லையே, உன்னை காலி பண்ணிட்டாங்களே, உன் மதமே இல்லையே.
ம் ம்
இந்த மாதிரி வரும்போது அவங்க கூடவே சேர்ந்து அவங்கள காலி பண்ணுறது ஒரு சாமர்த்தியம். அடுத்து கெடுத்தல்னு பேர் அதுக்கு.
சரி.
அவன் கூட சேருங்க, நான் உன் கூட தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அவன் நம்ம கூட வருவான், அவனை சுருட்டி போடுறது.
ம் ம் ம்
அது அடுத்த வேலை அதை தான் நம்ம பண்ணணும். இவ்வளவு தில்லுமுள்ளு நீ பண்ணுறேன்னாக்கா உனக்குள்ளார ஊடுருவிடணும்.
ம் ம்
உப்பு தண்ணியில் உப்புக்கு ஜாஸ்தி ஆகி போச்சுங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, உப்பு கரைஞ்சிரும், அவ்வளோதான்.
ம்
தவ இது இந்திய அரசியலில் வந்து இந்த விஷம் கலந்துருச்சு, தண்ணியை ஊற்றி நிறுத்து போடுங்க, நீங்கள் எல்லாம் உள்ளே நுழைங்க, இன்னும் அதை நிறுத்து போக வைங்க.
ம் ம்
இது ஒரு டாக்டிக்ஸ், எப்படி முடியுங்கிறத பாருங்க. இதை நம்ம சொல் இது ஒரு இதாக சொல்கிறேன், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கிற முறையில் சொல்கிறேன். திராவிட தோத்தா தான் வர்றாரு கிடையாது, இன்றைக்கி வரல கிடையாது.
ஆனால் இந்த மாதிரியான தந்திரங்களை எடுத்துட்டு வராங்களே இப்போ எஸ்ஐஆர்.
இந்த தந்திரங்களை எல்லாம் தாண்டி தாங்க நம்ம வந்துருக்கிறோம்.
ஓகே,
இந்த தந்திரங்களை தாண்டி தான் வந்துருக்கோம்.
பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களுக்கும் அருமையான உங்களுடைய நேரத்திற்கும் நன்றி.